இன்னைக்கு நாம திரை விமர்சனத்தில் தங்கலான் மற்றும் டிமான்டி காலனி 2 திரைப்படங்களை தான் பார்க்க போகிறோம். முதல்ல தங்கலான் பார்க்கலாம் வாங்க. 1850ஆம் ஆண்டு வட ஆற்காடு மாவட்டம் வேப்பனூர் கிராமத்தில் தன் மனைவி கங்கம்மா, அதாவது பார்வதி மற்றும் 4 பிள்ளைகளோட வாழ்ந்துட்டு வராரு தங்கலான், நம்ம விக்ரம். அக்கிராமத்தில் விவசாய நிலங்களை முறைகேடாக பிடுங்கி தங்கலானின் குடும்பம் உட்பட அந்த கிராமத்தில் இருக்க எல்லாரையும் அடிமையாக்கி உழைப்பு உறிஞ்சுறாரு அந்த ஊரோட மிராசுதார். இந்நிலையில மைசூர் சமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கோலார் பகுதியில தங்கம் வெட்டி எடுக்கும் வேலைக்கு ஆசை வார்த்தைகளை காட்டி அந்த கிராமத்தில் இருக்க எல்லாரையுமே அழைக்கிறாரு பிரிட்டிஷ் அதிகாரி கிளமண்ட். டேனியல் கால்ட்ரகோன் இந்த கேரக்டர்ல நடிச்சிருக்கிறாரு. மிராசிடமும் இருந்தும் ஆதிக்க ஜாதியினரிடமிருந்தும் அடிமையாக்கப்பட்டு கிடக்கிறதை விட பிரிட்டிஷ் அதிகாரியின் பேச்சு கேட்கலாம் அப்படின்னு முடிவு செய்யும் தங்கலான் தலைமையிலான கிராமத்தினர் கோலாருக்கு பயணம் மேற்கொள்றாங்க. அதே சமயம் அங்க கொடுமைக்கார சூனியக்காரியான ஆரத்தி உலாவரா மாளவிகா மோகனன் நடிச்சிருக்காங்க அந்த கேரக்டர்ல. அவளால் உயிருக்கே ஆபத்து வரலாம் அப்படின்ற நம்பிக்கையும் அங்க வருது. இந்த பயணத்தில் அவங்களுக்கு தங்கம் கிடைச்சதா, இந்த பயணம் அந்த மக்களின் வாழ்க்கை எப்படி மாற்றுச்சு போன்ற கேள்விகளுக்கு பதில் சொல்லியிருக்குது இந்த படம். பாசக்கார தந்தையா, காதல் கணவனா, அக்கிராமத்தின் ஹீரோ அப்படின்ட்டு ஒரு டெம்ப்ளேட் கதாநாயகனின் வேடம் தான். ஆனால் உணர்வு பூர்வமான இடங்கள்ல ஆக்ஷன் காட்சிகளையும் தன் தனித்த உடல் மொழியாலும் பேச்சாலையும் அந்த காலத்து சேர்ந்த தங்கலானுக்கு மிரட்டலான உயிர் கொடுத்திருக்கிறாரு விக்ரம். ஒவ்வொரு காட்சியிலும் அவரின் உழைப்பையும் மெனக்கட்டையும் உணர முடியுது. ஆனால் 3 வெவ்வேறு காலகட்டத்தில் வரும் விக்ரமங்களுக்கிடையே எந்த வேறுபாட்டையும் பார்க்க முடியாதது தான் கொஞ்சம் சறுக்கல். விக்ரமோட நடிப்புல சரி சமமா மோதி இருக்கிறாங்க பார்வதி. கோபம், ஆக்ரோஷம், அழுகை என எல்லா உணர்வுகளையும் நுணுக்கமா அணுகி அந்த கதாபாத்திரத்தை தனித்து தெரிய வச்சிருக்கிறாங்க. டேனியல் கால்ட்ரகோனும் ஆனந்த் சாமியும் மிரட்டல் வஞ்சகம் என 2 லேயர்லையும் அழுத்தமா நிற்கிறாங்க. ஆக்ரோஷமான ஆக்ஷன் வில்லியாகவும் சண்டை காட்சிகளையும் மிரட்டல் காட்சிகளையும் நியாயம் செஞ்சிருக்கிறாங்க மாளவிகா மோகனன். அப்புறம் பசுபதி, ஹரிகிருஷ்ணன் 2 பேரும் தங்களை நடிப்பால தங்கலானுக்கு துணையா நிற்கிறாங்க. முக்கியமா பசுபதியின் நையாண்டி சில இடங்கள்ல இறுக்கத்தை தளர்க்குதுன்னே சொல்லலாம். பிரீத்திகரனும் கிரிஷ் ஹாசனும் அந்த கதாபாத்திரங்களுக்கு தேவையான குறைவில்லாத நடிப்பை கொடுத்திருக்கிறாங்க. க்ளோஸ்அப் ஷாட்களிலும் சரி, லாங் ஷாட்லையும் சரி சின்ன சின்ன புதுமைகளை புகுத்தி அந்த காலத்தையே கண்ணு முன்னாடி கொண்டு வந்திருக்கிறாரு ஒளிப்பதிவாளர் ஏ கிஷோர்குமார். முக்கியமாக சண்டை காட்சிகளை கிஷோரின் கை ஓங்கி இருக்கிறது. செல்வா ஆர்கேவின் படத்தொகுப்பு முதற் பாதிக்கான திரை மொழிக்கு பொருந்தி போவதோடு வலுவும் சேர்த்திருக்குது. ஆனால் செகண்ட் ஹாஃப்ல நிதானம், இதெல்லாம் கொஞ்சம் மிஸ் ஆகுது. அதனால் உணர்வு பூர்வமான காட்சிகள் கடகடன்னு ஓடிடுது. ஜிவி பிரகாஷ்குமார் இசையில எல்லா பாடல்களும் கதைக்கு ஆழம் சேர்த்திருக்குது. பின்னணி இசையிலும் இசை அசுரன் தங்கமாவே ஜொலிக்கிறாரு. அதே நேரம் சில காட்சிகளில் பின்னணி இசையானது இசை திணிப்பா மாறி ரொம்ப இறைச்சலாக இருக்கிற மாதிரி இருக்கு நமக்கு. ஆங்காங்கே தலை தூக்கும் மேற்கத்திய இசையும் தவிர்த்திருக்கலாம். அரசியல் மாய யதார்த்தவாதம், புனைவு, வரலாறு, தங்கலான் கதாபாத்திரத்தின் மன ஓட்டம் போன்ற பல அடுக்குகளை இணைக்கும் பணியில ரெண்டாம் பாதியின் திரைக்கதை சறுக்குது. இருந்தாலும் தங்கலான் தரமா இருக்கு, கண்டிப்பா நீங்க போய் பார்க்கலாம்.
சனமும் தலை நிமிரும், உன் பறையெங்கிலும் மறையும்.
அடுத்ததாக நாம டிமாண்டி காலனி 2 படத்தோட திரை விமர்சனத்தை பார்க்க போகிறோம். 2015ஆம் ஆண்டில் அருள்நிதி இறப்பது போல முதல் பாகம் முடிஞ்சிருக்கும். ஆனால் இந்த பாகம் அதனுடைய பேரலா பிரியா பவானி சங்கரின் வாழ்க்கையில நடக்கக்கூடிய சம்பவங்களும் காண்பிக்கப்படுது. சீனிவாசன் அருள்நிதி மருத்துவமனையில உயிருக்கு போராடிட்டு இருக்கிறாரு. அவருடைய அண்ணன் ரகுநந்தன் இன்னொரு அருள்நிதி தந்தையின் சொத்துக்களை அடைய தம்பி சாகணும்ட்டு முயற்சிக்கிறாரு. அப்ப ஒரு காரணத்திற்காக சீனிவாசன் உயிரோட இருக்கணும்னு சொல்லி ரகுநந்தை தடுக்கிறாங்க டெபி, நம்ம பிரியா பவானி சங்கர். அவரோட இணைஞ்சு டிமாண்டி காலனிக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய சுவாரஸ்யமான அமானுஷ்ய சம்பவங்களை டிமாண்டி காலனி 2 இன் விறுவிறுப்பான திரைக்கதைன்னு சொல்லலாம். இப்போ இந்த படத்தை பற்றின ஒரு சின்ன அலசலை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். புற்றுநோயிலிருந்து மீண்டு வந்த தன்னுடைய கணவன் ஏன் தற்கொலை செய்து கொண்டாருன்ட்டு கேள்விக்கு விடை தேடிட்டு இருக்கிறாங்க. அதில் ஆரம்பிக்கும் மர்மம் படத்தின் ஒவ்வொரு காட்சியிலும் தொடருது. அதில் ஜெயிச்சு இருக்கிறாரு இயக்குனர் அஜய் ஞானமுத்து. ரகு கதாபாத்திரத்தில் ஆரம்பத்தில் சுயநலவாதியாக வரும் அருள்நிதி சில இடங்களை ரசிகர்களை சிரிக்கவும் வைக்கிறாரு. சாம் சிஎஸ்ஸின் பின்னணி இசை படத்திற்கு ரொம்ப பெரிய பலம். காட்சிக்கு காட்சி திகில் ஓட்டுது. இது வந்து நல்லாவே இருக்குது பார்க்குறதுக்கு. பாடல்லாம் ஓகே ரகம் சொல்லலாம். ஸோ இன்டர்வெலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா படம் முடிஞ்சிரும் அப்படின்ற ஒரு ஃபீல் வர மாதிரியே இருக்குது இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃபு. அந்த அளவுக்கு இயக்குனர் கதையில் கவனம் செலுத்தி இருக்கிறாரு. படத்தில் பல ட்விஸ்ட்டுகள் ஒளிந்திருக்கிறது. நம்ம சீட் எட்ஜிலே உட்கார வச்சு ஓ என்னவா இருக்கும் என்னவா இருக்கும் அப்படின்ட்டு பார்க்க வைக்குது. ஹரிஷ் கண்ணனின் ஒளிப்பதிவு பிரமாதம். விறுவிறுப்பான திரைக்கதை, மிரட்டலான பின்னணி இசை, நடிகர்களின் நடிப்பு இதெல்லாம் செம்மன்னு சொல்லலாம். பெருசாக பல்புலாம் இதில் ஒன்றும் இல்லை அப்படின்னு தான் இருக்குது. மொத்தத்தில் திகிலான ஹாரர் படம் பார்க்கணுன்ட்டு விரும்புகிறவங்களுக்கு சிறந்த பொழுதுபோக்கு திரைப்படம் தான் இந்த டிமாண்டி காலனி 2.
வல்லவன் உங்களில் ஒருவன்.